இசையமைப்பாளர் A.R. Rahman Tamil, Hindi மட்டுமன்றி வெளிநாட்டு படங்களுக்கும் இசையமைத்து வருகின்றார். ஆஸ்கார் விருது வென்று உலக அளவிலும் அவர் பிரபலமான இசையமைப்பாளர் தான். இருப்பினும் அவரை பற்றி ஒரு குற்றச்சாட்டை பிரபல பாடகர் தற்போது கூறியிருக்கின்றார். அது என்ன என்று பார்க்கலாம். பிரபல பாடகர் சோனு நிகாம் சமீபத்திய பேட்டியில் A.R. Rahman பற்றி பேசியிருக்கின்றார். அவர் யாரையும் தன்னிடம் நெருங்கி பழக விட மாட்டார். மற்றவர்களை பற்றி பேச மாட்டார். அடுத்தவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ளவும் விரும்ப மாட்டார். அவர் யாரோடும் நட்பாக இல்லை. எப்போதுமே வேலையை மட்டும் தான் பார்ப்பார் என்று சோனு நிகாம் கூறியிருக்கின்றார். அவரது பழைய நண்பர்கள் திலீப்பாக அவரை தெரிந்தவர்களிடம் மட்டுமே A.R. Rahman ஓபனாக இருக்கிறார் என்றும் அவர் கூறியுள்ளார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் இப்போது கூலி படத்தில் நடித்து வருகின்றார். இந்த கூலி படத்திற்கு போட்டியாக வார் படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாக இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் NTR, Anil Kapoor, Kiara Advani ஆகியோரது நடிப்பில் உருவாகியுள்ள வார் படத்தின் இரண்டாம் பாகம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு திரைக்கு வர இருக்கிறது. இதனால் இந்த இரண்டு படங்களும் மோதிக்கொள்ள அதிக வாய்ப்புள்ளது என சொல்லப்படுகிறது.